ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிலேருந்து நம்ம கோயம்புத்தூர் சுகிரால hair transplant பண்ணி ஆறு மாசம் முடிஞ்சிருக்கு. ஸோ சூப்பர் ரிசல்ட் வந்திருக்கு. hair transplant பண்றதுக்கு முன்னாடி இப்படி இருந்தீங்க, எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதுக்கு முன்னாடி வந்து வெளியே போகணுன்னா கூட கொஞ்சம் இடைஞ்சலா இருந்துச்சு. ஆனால் சுகிரால வந்து இப்போ hair transplant பண்ணியிருக்கேன், சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. இப்போ ஹாப்பியாக இருக்கேன். ஆனால் டாக்டர் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க, கேர் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டில் எப்படி பார்ப்பாங்களோ அதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு என்னை பொறுத்த லெவலுக்கு நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
உங்களுக்கு ஹேர்லைன் மார்க் பண்ணலாம். ஹேர்லைன் ஆக்சுவலி உங்களுக்கு temple front V shape full டென்சிட்டியாக பண்ணியிருக்காங்கல்ல, அந்த ஹேர்லைன் மார்க் பண்ணது, டெம்பிள் we shape mark இதெல்லாம் ஓகே வரச்சா மார்க் பண்ணி காமிச்சிட்டு
ஆ ஓகே ப்ரோ, எனக்கு ஏற்ற மாதிரியே தான், நான் சொன்ன மாதிரியே தான் அவங்க மார்க் பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க.
டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது பெயின்ல உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சின்ன எறும்பு கடிக்கிற மாதிரி இன்ஜெக்ஷன் போடும்போது அவ்வளோதான், மிச்சப்படி வலின்றது கிடையாது.
ஸோ நீங்கள் இப்போ அந்த வி ஷேப்ல ஏறி இருந்துச்சு தெரியுமா, வழுக்கே ஏறி இருந்ததுல, ஸோ அப்போ ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், ஆ ஃபீல் பண்ணியிருக்கேன் ப்ரோ. எப்படி வெளியே போகும்போது இது இப்படி இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அண்ணன் வீடியோ பார்த்தேன். சரி, எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, நம்மளுக்கும் இதுக்கு மேலே முடி வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட நான் கால் பண்ணி வந்தேன்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஸோ நீங்கள் சுகிராவை பொறுத்த வரைக்கும் hair transplant இந்த சிக்ஸ் மந்த்துமே உங்களை பார்த்துக்கிட்டது எப்படி இருந்துச்சு? ஸ்டார்டிங்ல நார்மலாக நம்ம பேமெண்ட் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அப்புறம் ஃபாலோஅப்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ இந்த சிக்ஸ் மந்த்துமே உங்களை ஃபாலோ கரெக்டாக பண்ணாங்களா?
ஆமாம் ப்ரோ, நான் ஃபோன் பண்ணும்போது எடுத்து நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நம்ம எதனாச்சும் டவுட்டுன்னா உடனுடனே டவுட்டு கிளியர் பண்ணுறாங்க.
ஸோ உங்களோட அந்த முடி வளர்ந்ததை பார்த்து உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன சொல்றாங்க?
ஆ ஓகே ப்ரோ, அவங்களும் எப்பட்றா போய் பண்ண என்ன அப்படின்னு எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டாங்க.
ஹாப்பியாக இருக்காங்களா வீட்டில்?
ஆஃபியா
ஸோ நீங்கள் hair transplant பண்ணீங்க, அந்த பேமெண்ட் உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சா?
நம்மளுக்கு வந்து எப்படின்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பட்ஜெட் ப்ரோன்னு சொல்லும்போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாங்க. வந்து
இப்போ இதில் உங்களுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் வந்துச்சு? இந்த ட்ரீட்மெண்ட் சிக்ஸ் மந்த் ப்ரொசீஜர் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க?
ஆயில்ஸ் இருக்கு, மூணு ஜிஎஃப்சி விட்டமின் டேப்லெட் கொடுத்துருக்காங்க.
hair transplant பண்ணுறது முக்கியம் இல்லை, பண்ணதுக்கப்புறம் மெயினானது ப்ராப்பரான தெரபிஸ்ட் வச்சு ஹெட் வாஷ் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒரு டைம் டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது.
ஆமாம், ஆ பண்ணாங்க ப்ரோ.
அது உங்களுக்கு ப்ராப்பராக சுகிரால பண்ணாங்களா?
ஹெட் வாஷ் பண்ண பிறகு டாக்டர் போயிட்டு கன்வர்ஷன் பண்ண என்னென்ன ப்ராப்ளம்னு அவங்க கேட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம கேட்கறதுக்கு எல்லாமே நம்மளுக்கு ஆன்சர் நல்லா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆயில் இந்த மாதம் இந்த ஆயில் யூஸ் பண்ணணும், டேப்லெட் கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லாமே நம்மளுக்கு கிளியர் பண்ணாங்க.